ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பலாப்பழ பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 70 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பை வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நான் வந்து 10 பலாப்பழ சோளம் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க கொட்டை எடுத்துட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு நான் 100 கிராம் கிட்ட நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. இது கடாயில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை கரைச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடாயிட்ட பிறகு நான் கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன். அது இதில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுத்தாச்சு. இது கூட கொஞ்சமாக திராட்சை எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்தாச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் அரைச்சி வச்சிருக்க பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதிலே ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அது இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.